ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய பெரிய திருமொழி பதினோராம் பத்து. இது ஏழாம் திருமொழி. நீள்நாகம் சுற்றி என்று ஆரம்பிக்கும் இந்த பதிகத்தில் திருமங்கையாழ்வார் சொல்கிறார், எம்பெருமான் திறத்தில் உதவாத அவயவங்கள் பயனற்றவை என்று சொல்கிறார். எல்லாம் அதுலேயும் ஒரு ஒரு மாதிரி ஒரே ஐடியா வரதுனால ஒரே பதிகமாக பதிவு செய்யலாம் என்று ஆசைப்படுகிறேன். உங்களுடைய கருத்தையும் சொல்லுங்க. எப்படி ஆரம்பிக்கிறோம் நம்ம? முதல் பாசுரம் இப்படி இருக்குது. நீள்நாகம் சுற்றி நெடுவரை நட்டு ஆழ்கடலை பேணான் கடைந்து அமுதம் கொண்டு உகந்த பெம்மானை பூணார் மார்பனை புள்ளூரும் பொன்மலையை காணாதார் கண் என்னும் கண்ணல்ல கண்டாமே. நீள்நாகம் சுற்றி நெடுவரை நட்டு ஆழ்கடலை பேணான் கடைந்து அமுதம் கொண்டுகந்த பெம்மானை பூணாரமார்பனை புள்ளூரும் பொன்மலையை காணாதார் கண்ணென்றும் கண்ணல்ல கண்டாமே. இந்த பெருமாளை பார்க்காத அவர்களுடைய கண்கள் கண்ணல்ல என்று கண்டாமே என்று நாங்கள் தெரிந்து கொண்டிருக்கிறோம். கண்டாமேங்கிறது எங்களுக்கு தெரியும்னு அர்த்தம். நீள்நாகம் சுற்றி வாசுகி என்ற பெரிய பாம்பை சுற்றி நடுவரை நட்டு மந்தர மந்தரமலையை இட்டு ஆழ்கடலை பெருங்கடலை பேணான் கடைந்து. இந்த பேணானுக்கு மாத்திரம் ஒரு ஸ்பெஷல் அர்த்தம். தான் துயில்கின்ற அந்த பாற்கடலையே அதுக்கு ஒரு மதிப்பு கொடுக்காம, அது நம் நாம் க நாம் தூங்குற இடம் அதை தொந்தரவு பண்ணக்கூடாது அப்படிங்கிற நட்பு இல்லாமல் பேணான் கடைந்து, பேணான்னா அதான் அர்த்தம், பேணாது அதை ஒரு மதியாது, தன்னுடைய இருப்பிடமாக அது மதியாது கடைந்து அமுதம் கொண்டு உகந்த பெம்மானை. உங்களுக்கு அர்த்தம் ஆகிறது ஒன்றும் கஷ்டம் இல்லை. பூணார மார்பனை, ஆ பூண் ஆர மார்பனை, ஆரம்னா மாலை, பூன்னா தங்கத்தால் செய்யப்பட்ட மார்பன். இல்லை நிறையா நிறையா ஆபரணங்கள் அணிந்திருக்கிற. பூன்னாலும் பூன்னு சாதாரண ஆபரணம், ஆரம்னா மாலை. ஆபரணங்களும் மாலைகளும் அணிந்திருக்கிற மார்பன் மார்பனை புள்ளூரும் பொன்மலையை அவன் காய்ச்சின பறவையூர் காய்ச்சின பறவையூர்ந்து பொன்மலையின் மீமிசை கார்முகில் போல் அப்படின்னு சொல்வார் திரு நம்மாழ்வார். அப்படின்னா என்ன அர்த்தம்? காய்ச்சின பறவைன்னா கருடன், கருடன் கருடனில் பயணிக்கும் பொன்மலையை, அந்த பெருமாளை பொன்மலைன்னு சொல்வார். அவர் மாற்றி சொல்வார். எப்படி சொல்வார் பாருங்க. காய்ச்சின பறவையூர்ந்து பொன்மலையில் மீ மீசை கார்முகில் போல்.
அதாவது கருடன் பொன்மலையாம், பெருமாள் கார் முகிலாம், அதில் பயணிக்கிற பொன்மலை அப்படின்னு. அந்த பொன்மலை அதுக்கெல்லாம் உங்களுக்கு அனுபவிக்கிறதுக்கோசரம் இதெல்லாம் சொல்கிறேன். பொன்மலை, பெருமாளை பொன்மலைன்னு சொல்கிறார், புள்ளூருங்கிறது கருடன். காணாதார் கண் என்றும் கண்ணல்ல கண்டாமை, அந்த பெருமானை சேவிப்பு சேவிக்காதவர்களுடைய கண்கள் கண்கள் அல்ல என்று நாங்கள் தெரிந்து கொண்டோம் அப்படி சாதாரண அர்த்தம் பண்ணிக்கலாம். பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். நீள் நாகம் சுற்றி நெடுவரை நட்டு ஆழ்கடலை பேணான் கடைந்து அமுதம் கொண்டுகந்த பெம்மானை பூணார மார்பனை புள்ளூரும் பொன்மலையை காணாதார் கண் என்றும் கண்ணல்ல கண்டாமே. அடுத்த பாசுரம். நீழ்வான் குரல் உருவாய் நின்று இறந்து மாவலிமண் தாளால் நளவிட்ட தக்கனைக்கு மிக்கானை தோளாத மாமுனியை தொண்டர்க்கு இனியானை கேளாச் செவிகள் செவியல்ல கேட்டாமே. நீள் நாகம் நீழ்வான் குரல் உருவாய் நின்று இறந்து மாவலிமண் தாளால் அளவிட்ட தக்கணைக்கு மிக்கானை தோளாத மாமணியை தொண்டர்க்கு இனியானை கேளாச் செவிகள் செவியல்ல கேட்டாமே. நீள்வான் குரல் உருவாய், நான் திருவிக்கிரமனாக ஆகப் போகிறேன் என்கிற எண்ணத்தோடு குரல் உருவாய் வாமனனாய் நின்று இறந்து மாவலிடம் மண் பெற்று மாவலி மண் தாளால் மாவலிடமிருந்து பெற்ற மண்ணை திருவிக்கிரமனாக வளர்ந்து திடீரென்று தாளால் தன்னுடைய காலால் அளவிட்ட தக்கணைக்கு மிக்கானை. தக்கணைனா தக்ஷணன்னு பேர். அது நம்ம ஒரு யாகம் பண்ணுறோம், ஒரு யஜ்யம் பண்ணுறோன்னா அதில் முதலாவ முதலாவதாக ஒரு ஒருவருக்கு மரியாதை செய்யணும். அந்த முதல் மரியாதைக்கு உரியவனை தக்கணைக்கு மிக்கானை, அதையும் தாண்டினவன் அவன், அவன் அதை விட உயர்வானவன் தக்கணைக்கு மிக்கானை. இல்லை இது மாதிரி முதல் மரியாதைக்கு முழுவதுமாக பொருந்தினவனை. தோளாத மாமணி, தோளாதன்னா துளையிடாத மாமணி போன்றவன் பெருமாள், அதான் தோளாத. தோளாத மாமுனி தொண்டர்க்கு இனியானை. அர்த்தமாகுது உங்களுக்கு. கேளா செவிகள், அவனை பற்றிய அவனை பற்றிய குணங்களை, அவனுடைய திவ்ய குணங்களை, அவனுடைய லீலைகளை பற்றி கேளாத செவிகள் செவியல்ல கேட்டாமே. அவைகள் செவியல்ல அப்படின்னு நாங்கள் பெரியவா சொல்லி கேட்டிருக்கோம். மற்றவர்கள் எங்களை விட எங்களை விட உயர்ந்தவர்கள் சொல்ல கேட்டிருக்கிறோம். அர்த்தம் கேட்டாமே. படிக்கலாம் நினைக்கிறேன். நீழ்வான் குரல் உருவாய் நின்று இறந்து மாவலிவன் தாளாள் அளவிட்ட தக்கணைக்கு மிக்கானை தோளாத மாமணியை தொண்டர்க்கு இனியானை கேளாச் செவிகள் செவியல்ல கேட்டாமே.
தூயானை தூய மறையானை தெனாலிமேயானை மேவாள் உயிருண்டு அமுதுண்ட வாயானை மாலை வணங்கி அவன் பெருமை பேசாதார் பேச்சு என்றும் பேச்சல்ல கேட்டாமே. தூயானை தூய மறையானை தெனாலிமேயானை மேவாள் உயிர் உண்டு அமுதுண்ட வாயானை மாலை வணங்கி அவன் பெருமை பேசாதார் பேச்சு என்றும் பேச்சல்ல கேட்டாமே. தூயானை பவித்திரனை, தீர்த்தகரகான்னு பெருமாளுக்கு திருநாமம் விஷ்ணு சகஸ்ரநாமத்தில். சுத்தம் செய்பவன், அவனை நினச்சாலே போதும் எல்லா சுத்தமும் நமக்கு வந்துரும்லாம் நம்ம கற்பனை பண்ணிக்கலாம். அப்படிப்பட்ட தூயானை தூய மறையானை தூய தூ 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 பவித்திரமான வேதங்களில் பேசப்படுபவனை, தென்னாலிமேயானை திருவாலியில் எழுந்தருளியிருக்கும் திருவானை, மேவாள் உயிருண்டு அமுதுண்ட வாயானை. இதுக்கு மேவாள்ங்கிறது பூதனையை சொல்கிறார். இவனை விஷம் கொடுத்து கொல்ல வந்த பூதனையினுடைய உயிரை உண்டான். உண்டுட்டு உடனே அமுதுண்டவாயானை, அம்மாட்ட பால் சாப்பிட்டான், யசோதைகிட்ட தாய்ப்பால் சாப்பிட்டான், அவளோட உயிரை உண்டான். மேவாள் உயிருண்டு தாயான அம்மாவிடமிருந்து அமுதுண்டவாயானை. அர்த்தமாகுது மாலை வணங்கி திருமாலை வணங்கி அவன் பெருமை பேசாதார், அவனுடைய உயர்வை பேசாதவர்கள் அவனுடைய பேச்சு பேச்சு என்றும் பேச்சல்ல கேட்டாமே. அவனை தவிர்த்து நாம் வேறு எந்த பேச்சுமே பேச்சல்ல அப்படின்னு நாம் புரிஞ்சுக்கலாம். பேச்சல்ல கேட்டாமே, கேட்டோம்னா இதுவும் பெரியவர்கள் சொல்லி நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம், எங்களுக்கு தெரியும் அப்படின்னு அர்த்தம். படிக்கலாமா? தூயானை தூய மறையானை தென்னாலிமேயானை மேவாள் உயிருண்டு அமுதுண்ட வாயானை மாலை வணங்கி அவன் பெருமை பேசாதார் பேச்சென்றும் பேச்சல்ல கேட்டாமே. கூடா இரணியனை கூர் உயிரால் மார்பிடந்த ஊடாடல் அரியை உம்பரார் கோமானை தோடார் நறுந்துழாய் மார்பனை ஆர்வத்தால் பாடாதார் பாட்டு என்றும் பாட்டல்ல கேட்டாமே. கூடா இரணியனை கூர் உகிரால் மார்பிடந்த ஊடாடல் அரியை உம்பரார் கோமானை தோடார் நறுந்துழாய் மார்பனை ஆர்வத்தால் பாடாதார் பாட்டு என்றும் பாடல்ல கேட்டாமே. கூடா இரணியனை, தனக்கு விரோதியான இரணியவனை, முக்கியமாக அவன் பாகவத அபசாரம் செய்தான், பிரகலாதனுக்கு ரொம்ப தொந்தரவு செய்தான், அதனாலே இன்னும் கூடாதவனாக போய்விட்டான். கூடா இரணியனை கூர் உயிரால் மார்பிடந்த, கூர்மையான தன்னுடைய நகத்தால் மார்பை பிளந்த ஓடா அடல் அரியை. ஓடா அடல் அரியைன்னா ஜெயிக்காமல் போக மாட்டேன், இரணியனை கொல்லாது விடமாட்டேன் அப்படிங்கிற தீர்மானத்தோடு வந்ததுனால ஓடா அடல்லரியை வலிமை மிக்க அந்த நரசிம்ம சுவாமியை, உம்பரார் கோமானை தேவர்களுக்கு அரசனை தேவ தேவதேவனை, தோடார் நறுந்துழாய் அப்படின்னா நல்ல இதழ்கள் இருக்கிற துளசி அந்த மார் துளந்துழாய் மார்பனை, அதாவது இதழ்கள் நிறைந்த துளசி மாலையை அணிந்தவனை ஆர்வத்தால் பிரியத்தோடு பக்தியோடு பாடாதார் பாட்டு, அவனை பற்றி பாடாத அவனை பற்றி பாடாதவர்களுடைய பாட்டிற்கே என்றும் பாடல்ல கேட்டாமே, அவைகள் எப்பொழுதும் பாட்டே அல்ல கேட்டாமே. இதுவும் நாங்கள் பெரியவாள்கிட்டேருந்து கேட்டு தெரிஞ்சுட்டோம் அப்படின்னு அர்த்தம். கேட்டாமே காண்டா கண்டாமேன்னு தெரிஞ்சுட்டோம்னு அர்த்தம். இங்கே கட்டு கேட்டு தெரிஞ்சுட்டோம். படிக்கலாமா? கூடா இரணியனை கூர் உகிரால் மார்பிடந்த ஊடா அடல் அரியை உம்பரார் கோமானை தோடார் நறுந்துழாய் மார்பனை ஆர்வத்தால் பாடாதார் பாட்டு என்றும் பாடல்ல கேட்டாமே. மையார் கடலும் மணிவரையும் மாமுகிலும் கொய்யார் குவளையும் காயாவும் போன்று இருண்ட மெய்யானை மெய்ய மலையானை சங்கேந்தும் கையானை கைதொழா கையல்ல கண்டாமே. மெய்யார் கடலும் மணிவரையும் மாமுகிலும் மெய்யார் கடலும் மணிவரையும் மாமுகிலும் கொய்யா குவ கொய்யார் குவளையும் காயாவும் போன்று இருண்ட மெய்யானை மெய்ய மலையானை சங்கேந்தும் கையானை கைதொழா கையல்ல கண்டாமே. மையார் கடலும், மையார்னா கருப்பான கடல், மணிவரையும் அதுவும் பெரிய மலை, அதுவும் கருப்பாக இருக்கும். மணின்னா நீலமணி போன்ற மலை, நீலமணியால் ஒரு மலை இருந்தால் அந்த மலை மணிவரையும் மாமுகிலும் பெரிய மேகக்கூட்டமும் கொய்யார் குவளையும், கொய்யார் கோழை அப்படின்னு கோ கா கோழை கோழை மலர் மாதிரி இருக்கான், நிறைய மலர்ந்து இருக்கிற கோ கோழை மலர்கள், காயாவும் காயாம்பூ போன்று இருண்ட மெய்யானை. மேலே சொன்ன லிஸ்டெல்லாம் இருண்டாக இருக்கு, இருட்டாக இருக்கும், அது மாதிரி இருட்டாக இருக்கிறவனேன்னு அர்த்தம். மையார் கடலும் மணிவரையும் மாமுகிலும் கொய்யார் குவளையும் காயாவும் போன்று இருண்ட மெய்யானை. இந்த லிஸ்ட்டில் சொல்லப்பட்டவைகளை போன்று இருண்ட உடம்பை உடையவனை, திருமேனி உடையவனை, மெய்ய மலையானை திருமெய்யத்தில் எழுந்தருளியிருக்கும் எம்பிரானை, சங்கேந்தும் கையானை பாஞ்சஜன்யத்தை ஆயுதமாக கொண்டவனை கைதொழா கையல்ல கண்டோமே. தொழாத கைகள், தொழா கை, அவனை தொழாத கைகள் கையல்ல கண்டாமே எங்களுக்கு தெரியும், இது பார்த்து தெரிந்து கொண்டோம் என்று அர்த்தம் பண்ணுவோம். படிக்கலாம்னு நினைக்கிறேன். மையார் கடலும் மணிவரையும் மாமுகிலும் கொய்யார் குவளையும் காயாவும் போன்று இருண்ட மெய்யானை மெய்யமலையானை சங்கேந்தும் கையானை கைதொழா கையல்ல கண்டாமே. கள்ளார் துழாயும் கணவலரும் கூவிளையும் முள்ளார் முளரியும் ஆம்பலும் முன் கண்டக்கால். என்ன பண்ணணும்? புள்ளாய் ஓர் ஏனமாய் புக்கு இடந்தான் பொன்னடிக்கு என்ன உள்ளாதார் உள்ளத்தை உள்ளமா கொள்ளோமே. உள்ளாதார் உள்ளத்தை உள்ளமா கொள்ளோமே. கள்ளோ கள்ளோமேன்னு இருக்கு, கொள்ளோமேன்னு வச்சுக்கணும். கள்ளார் துழாயும் கணவலரும் கூவிளையும் முள்ளார் முளரியும் ஆம்பலும் முன் கண்டக்கால் புள்ளாய் ஓர் ஏனவாய் புக்கு இடந்தான் பொன்னடிக்கு என்று உள்ளாதார் உள்ளத்தை உள்ளமாக கொள்ளோமே. கள்ளார்னா தேன் நிறைந்திருக்கிற திருத்துழாயையும் கணவலரும் அலறியும் அப்படின்னு ஒரு பூ கூவிளையும் வில்வபத்திரத்தையும் முள்ளார் முளரியும், முளரின்னா தாமரை, அங்கங்கே முள் இருக்கும் போல இருக்கு, முள் பொருந்திய முளரியும் ஆம்பலும் ஆம்பல் மலர் இவைகளெல்லாம் முன் கண்டக்கால் இவைகளெல்லாம் பார்க்குறோம் நம்ம. கள்ளார் துழாயும் கணவலரும் கூவிளையும் முள்ளார் முளரியும் ஆம்பலும் முன் கண்டக்கால் புள்ளாய் ஓர் ஏனமாய் புக்கு இடந்தான். புள்ளாய் அப்படின்னு அம்சமாக அவன் என்ன பண்ணான், அம்சப்புற அன்னமாக வந்து அருமறை பயந்தான். அந்த புள்ளாய் அன்னமாய் வந்து அருமறை பயந்தவனும் ஓர் ஏனமாய் புக்கு இடந்தானே, ஒரு வராகமாய் இந்த பூமியை இடந்தானே அவனும் அவனுடைய பொன்னடிக்கு என்று உள்ளாதார், அவன் திருவடிக்கு சாத்த வேண்டும் என்று ஆசைப்படாதவர்கள் உள்ளத்தை உள்ளமாக கொள்ளோமே. அது உள்ளமே அல்ல, அது மனசே அல்ல அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். புரியுது உங்களுக்கு? படிக்கலாம் பாசனம்னு நினைக்கிறேன். கள்ளார் துழாயும் கணவலரும் கூவிளையும் முள்ளார் முளரியும் ஆம்பலும் முன் கண்டக்கால் புள்ளாய் ஓர் ஏனமாய் புக்கு இடந்தான் பொன்னடிக்கு என்று உள்ளாதார் உள்ளத்தை உள்ளமாக கொள்ளோமே. இந்த கரெக்ஷன் ஞாபகம் வச்சுக்கோங்க, கொள்ளோமே.
கனையார் கடலும் கருவிளையும் காயாவும் அனையானை அன்பினால் ஆர்வத்தால் என்றும் சுனையார் மலரிட்டு தொண்டராய் நின்று நினையாதான் நெஞ்சு என்றும் நெஞ்சல்ல கண்டாமே. கனையார் கடலும் கருவிளையும் காயாவும் அனையானை அன்பினால் ஆர்வத்தால் என்றும் சுனையார் மலரிட்டு தொண்டராய் நின்று நினையாதார் நெஞ்சல்ல என்றும் நெஞ்சல்ல கண்டாமே. கனையார் கடலும் எப்பொழுதும் கர்ஜித்து கொண்டிருக்கிற கடலும், கருவிளையும் அது ஒரு மலர், க கருவிளையும் காயாவும் அது கருவிளை பூ, அப்புறம் காயாம்பூ, அனையானை இவை போன்ற நிறத்தை உடையவனை கனையார் கடலும் கருவிளையும் காயாவும் அனையானை அன்பினால் ஆர்வத்தால் அவன் மேலே இருக்கிற பக்தி, அப்புறம் அவனை தெரிந்து கொள்ள வேண்டும் என்கிற ஆர்வம் ரெண்டும் வேணும்னு சொல்கிறார் ஆழ்வார். அன்பினால் ஆர்வத்தால் என்றும் சுனையார் மலரிட்டு, சுனர சுனையார் மலரிட்டுனா நீரில் விளைந்த தாமரை பூ, அது மாதிரி புரிஞ்சுக்கலாம் நம்ம. அதான் சுனையார்னா நீரில் வளர்ந்த மலர்களை இட்டு தொண்டராய் நின்று நினைக்காதான் அவனுக்கு அடிமையாக தன்னை நினைத்து கொள்ளாதவர்களுடைய நெஞ்சு என்றும் நெஞ்சல்ல கண்டோமே. அவர்களுடைய நெஞ்சு நெஞ்சமே அல்ல என்பதை நாங்கள் தெரிந்து கொண்டோம். கண்டாமே, கொள்ளோமே இல்லை, கண்டாமே நாங்கள் தெரிந்து கொண்டோம், அதுதான் அர்த்தம். படிக்கலாமா? சுனையாறு கடலும் கருவிளையும் காயாவும் அனையானை அன்பினால் ஆர்வத்தால் என்றும் சுனையார் மலரிட்டு தொண்டராய் நின்று நினையாதார் நெஞ்சல்ல என்றும் நெஞ்சல்ல கண்டாமே. விரியார் கருங்குழல் ஆட்சியர் வைத்த உரியார் நறுவெண்ணை தான் உகந்து உண்ட சிறியானை செங்கண்ணடியானை சிந்தித்து அறியாதார் என்றும் அறியாதார் கண்டாமே. விரியார் கருங்குழல் ஆட்சியர் வைத்த உரியார் நறுவெண்ணை தான் உகந்து உண்ட சிறியானை செங்கண்ணடியானை சிந்தித்து அறியாதார் என்றும் அறியாதார் கண்டாமே. விரியார் கருங்குழல் அப்படின்னா வாசனை அடிக்கிற கருங்குழல், கூந் கூந்தலை உடையவர்கள், ஏன்னா பூ வச்சுன்றதுனால வாசனை. விரியார் கருங்குழல் ஆட்சியர் வைத்த ஆட்சிமார்கள் வைத்த உரியார் நறுவெண்ணை தான் உகந்து உண்ட சிறியானை. அந்த உரியில் வச்ச வெண்ணையை திருடி சாப்பிட்டான், அது வேறு முக்கியம். வெட்டு உணர் வெண்ணெய் தான் உகந்து ஆசையாகவும் சாப்பிட்டான்.
கள்ளத்தனமாகவும் சாப்பிட்டான். அப்படிப்பட்ட சிறியானை, ரொம்ப சின்ன ஆசாமியாகும், ரொம்ப சொலவன் அப்படிங்கிறத அப்படி சிறியானைன்னு எழுதிக்கிறார். புரியுதா? சிறியானை என்பது இந்த மாதிரி விஷம் வச்சுக்கிற சின்ன பையன் அவன் சிறியானை. அதே சமயத்தில் செங்கண் நெடியானை, சிவந்த கண்களை உடையவன் நெடியானை. நீங்கள் திருவேங்கடமுடையானை நினச்சிக்கலாம், இல்லை திருவிக்கிரமன் நினச்சிக்கலாம். அவ்வளோ பெரிய காரியம் செஞ்சான். இப்படி சின்னவனாக வெண்ணை திருடி சாப்பிட்டவன் உரியார் நறுவெண்ணை திருடித்தான் உகந்த சிறியான். அதே சமயத்தில் அவனே திருவிக்கிரமனாக வளர்ந்தான். அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். இல்லை திருவேங்கடமுடையானாக நிற்கிறான். செங்கண் நெடியானை சிந்தித்து அறியாதால், சிந்தித்து அவனை தெரிஞ்சிக்க முடியுமா அப்படின்னா தெரிஞ்சுக்கலாம். நம்மள்ட நம்மக்கிட்ட ஆர்வமும் ஆர் ஆசையும் ஆர்வமும் அவன் மேல் அன்பும் இருந்தால் அவனை தெரிஞ்சு கூட செய்யலாம். அப்படி தெரியாதார் என்றும் அறியாதார் கண்டாமே. அவன் எவ்வளோ படித்த மேதையாக இருந்தாலும் சரி, பெருமானை பற்றி சிந்தித்து அறிய முயலாமல் இருக்கிறார்களே ஆனால் அவர்கள் ஒன்றும் அறியாதவர்கள்தான் அப்படின்னு கூட நம்ம புரிஞ்சுக்கலாம். பாசுரம் படிக்கலாமா? விரியார் கருங்குழல் ஆட்சியர் வைத்த உரியார் நறுவெண்ணை தான் உகந்து உண்ட சிறியானை செங்கண் நெடியானை சிந்தித்து அறியாதான் என்றும் அறியாதார் கண்டாமே. தேனொடு வண்டாலும் திருமாலிரும் சோலை தான் இடமாக கொண்டான் தடமலர் கண்ணிக்காய் ஆண் விடை ஏழு அன்று அடர்த்தார்க்கு ஆளானார் அல்லாதார் மானிடவர் அல்ல என்று என் மனத்தே வைத்தேனே. தேனொடு வண்டாலும் திருமாலிரும் சோலை தான் இடமாக கொண்டான் தடல் தடமலர் கண்ணிக்காய் ஆண் விடை ஏழு அன்று அடர்த்தார்க்கு ஆளானா ஆளானார் அல்லாதார் மானிடவரல்ல என்னை என் மனத்தே வைத்தேனே. தேனொடு வண்டாலும் திருமாலிரும் சோலை, தேன் இருக்கு அந்த திருமாலிரும் சோலையில் நிறைய வண்டுகள் மொய்க்கின்றன. அப்படிப்பட்ட தேன் நிறைந்த வண்டுகள் எப்பொழுதும் மொய்த்து கொண்டிருக்கும் <clears throat> சோலைகள் சூழ்ந்த திருமாலிரும் சோலையை தான் இடமாக கொண்டான். அவன் இடமாக கொண்டான். அந்த திருமாலிரும் சோலையில் எழுந்தருளி இருக்கும் பெருமான் சுந்தரத்தோழன். அவன் பேர் சுந்தரத்தோழன். அவன் தடமலர் கண்ணிக்காய், தடமலர்னா தடன்னா நீண்ட, மலர் கண்ணி அப்படின்னா மலரை போன்ற கண்களை உடைய அந்த நப்பின்னைக்காக ஆண் விடை ஏழு அன்று அடர்த்தார்க்கு, ஆண் விடை ஏழு ஏழு எழுதுகளை, ஆண் விடைனா அந்த பசு ப நிறைகள்னு அர்த்தம், பசுக்கள்னு அர்த்தம். அந்த பசுக்கு அந்த ஆனிரை விடை இல்லை ஒரு உயர்ந்த எருது எருது உயர்ந்த இனத்தைச் சேர்ந்த ஏழு எருதுகளை என்று அடத்தார்க்கு ஆளானார் அல்ல. அவனுக்கு பக்தி செலுத்துபவர்களை, அவனுக்கு ஆட்படாதவர்கள் அல்லாதவர்களை மானிடவர் அல்ல என்று என் மனத்தை வைத்தேனே. ரொம்ப கஷ்டமாக சொல்லிட்டார். அவள் மனுஷாலே இல்லை அப்படின்னு விட்டார் ரொம்ப ஸ்ட்ராங்காக. மானிடவர் என் மானிடவர் அல்ல என்று என் மனத்தே வைத்தேனே. மேலெல்லாம் கண்டாமை கேட்டாமை கொள்ளோமையெல்லாம் சொன்னார். இப்போ மனசுக்கே ஒரு இந்த ஊரில் ஒரு தீர்மான சங்கல்பம் பண்ணிட்டார், இப்போ மனுஷாலே இல்லைன்னு. அதான் அர்த்தம். பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். தேனுடு வண்டாலும் திருமாலிரும் சோலை தான் இடமாக கொண்டான் தடமலர் கண்ணிக்காய் ஆண் விடை ஏழு அன்று அடத்தார்க்கு ஆளானார் அல்லாதார் மானிடவர் அல்ல என்று என் மனத்தே வைத்தேனே. மெய் நின்ற பாவம் அகல திருமாலை கை நின்ற ஆழியான் சூழும் கழல் சூடி கை நின்ற வேற்கை கலியன் ஒலிமாலை ஐயொன்றுமைந்தும் இவை பாடி ஆடுமினே. மெய் நின்ற பாவம் அகல திருமாலை கை நின்ற ஆழியான் சூழும் கடல் சூடி கை நின்ற வேற்கை கலியன் ஒலிமாலை ஐயொன்றுமைந்தும் இவை பாடி ஆடுமினே. திருமாலை ச கை நின்ற ஆழியான் திருமாலை சூழும் கழல் சூடி அப்படின்னு ஆரம்பிச்சு அர்த்தம் பண்ணிக்கோங்க. கையில் சக்கராயுதத்தை கொண்டு வைத்திருக்கின்ற திருமாலை, அவனுடைய சூழும் கடல் சூடி, நிறைய மலர்கள் சூழ்ந்திருக்கிற திருவடிகள்னு புரிஞ்சுக்கோங்க. சூழும் கழல் சூடி அதை அதை வணங்கி கை நின்ற வேற்கை கலியன், கையில் ஒரு பெரிய வேற்படையே வச்சுட்டு இருக்கார் திருமங்கை ஆழ்வார். கையில் எப்பயும் வேலோடு இருப்பார் அவர், உங்களுக்கு தெரியும். அந்த கை நின்ற வேற்கை, அது வேற்படை அப்படின்னு பிரிவா சொல்கிறான். கை நின்ற வேற்கை கலியன் ஒலிமாலை அருளி செய்த இந்த திருமால் இந்த பாசுரங்களை ஐயொன்றும் ஐயொன்றுமைந்தும் ஐந்து ஐ five into five into one அப்படின்னா அஞ்சு ப்ளஸ் ஐந்து, ஸோ பத்து பாசுரங்கள். பத்து பாசுரங்களை மெய் நின்ற பாவம் அகல பாடி ஆடுமினே. உங்களுடைய உங்களிடம் சேர்ந்திருக்கிற பாவங்களை எல்லாம் போகும்படியாக பாடு பாடி ஆடுமினே. அர்த்தமாக தான் நினைக்கிறேன். சக்கராயுதத்தை தன்னுடைய கையில் வைத்திருக்கும் திருமாலை, அவனுடைய எல்லோராலும் வழங்கப்படுகின்ற திருவடித்தாமரைகளை வணங்கி வேற்படையை கையில் கொண்ட திருமங்கையாழ்வார் அருளி செய்த இந்த பத்து பாசுரங்களை பாசுரங்களை மெய்நின்ற பாவம் அகல பாடி ஆடுமினே. பாடுங்கள், ஆடவும் செய்யணும்னு சொல்கிறார் அவர். அர்த்தமானது. பாசுரம் படிக்கலாமா? மெய் நின்ற பாவம் அகல திருமாலை கை நின்ற ஆழியான் சூழும் கழல் சூடி கை நின்ற வேற்கை கலியன் ஒலிமாலை ஐயொன்றுமைந்தும் இவை பாடி ஆடுமினே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.